இந்த வாரம் வெளிவந்திருந்த பேட் கேர்ள் படம் பல சர்ச்சைகளை உண்டு பண்ணியிருந்தாலும் அந்த படத்தில் இந்த கதாநாயகிக்கு அம்மாவா ஒரு ஒருத்தர் நடிச்சிருக்காங்களே, யாரு சாமி அவங்க, யார் அவங்க அப்படின்னு தெரியாதவர்கள் கேட்டது. தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து எப்பா இது வந்து பானுப்பிரியாவுடைய தங்கச்சியா, ஆளே அடையாளம் தெரியல அப்படின்னு சில பேர், இல்லை இல்லை பானுப்பிரியாவுடைய தங்கச்சி பார்த்த வாக்கில் இன்னும் அப்படியே தான் இருக்காங்க, சில முகங்கள்லாம் மாறி இருக்கு அப்படின்னு பல பேர் பாராட்டியிருந்தாங்க. இதெல்லாம் மீறி நிஷாந்தி ஆரம்பத்தில், அதன் பிறகு shanthi priya, shanthi priya நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பேட் கேர்ள் படத்தில் நடிச்சிருந்தாங்க. நடிச்சிருந்த அவங்களோட என்ட்ரி ஒன்று எனக்கு படித்தோடனே ரொம்ப ஒரு மனசு கஷ்டமாக இருந்தது. அது என்னன்னு பார்ப்போம். அது இன்னொன்று வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் பார்த்ததுல வந்து எனக்கு என்னன்னா, பொல்லாதவன் படத்தில் தனுஷோடைய அம்மாவா பானுப்பிரியா நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக பொல்லாதவன் வந்து வெற்றிமாறனுடைய முதல் படம். அந்த படத்துக்கு அம்மா கேரக்டரை ஒரு முக்கியமான ரெண்டு நடிகைகள் கிட்ட கேட்டபொழுது அவங்க நடிக்க மாட்டேன்ட்டாங்க. தனுஷ் பெரிய ஹீரோ தான், டைரக்டரோட முதல் படம் அப்படின் பொழுது அவங்க என்ன நினைச்சாங்களோ முடியாது அப்படின்ட்டாங்க. வந்து அது நடக்கிறது தான். இந்த முதல் பட டைரக்டர்கள் பல பிரச்சனைகளை சந்திக்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அவங்க வளர்ந்த பிறகு பெரிய பேரும் புகழும் அடைந்த பிறகு ஃபோன் பண்ணி, தம்பி ஏதாவது அம்மா கேரக்டர், அக்கா கேரக்டர், அண்ணி கேரக்டர் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்கறது சினிமாவில் எழுதப்படாத ஒரு விதி வந்து. அதில் வெற்றிமாறன் கொஞ்சம் ரொம்ப இதுவாகி போய் நொந்து போய், என்னங்க இது வந்து எனக்கு தேவை இந்த இந்த அம்மா கேரக்டர் ஒரு என்ன சொல்றது வந்து ஓவர் ஆக்டிங் பண்ணக்கூடாது, அதுக்காக வந்து மௌனமாக இருக்கக்கூடாது. அவங்க பார்த்த உடனே நம்ம பக்கத்து வீட்டு அம்மா மாதிரி இருக்கணும், இந்த அம்மா இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு இதுவை கொண்டு வரணும் எப்படின் பொழுது அந்த ஐடியாவை கொடுத்தது வந்து தனுஷ் தான். முதல்ல பானுப்பிரியா கூட தயங்கி இருக்கிறாங்க நடிக்கணுமான்னு. அப்புறம் தனுஷ் லைன்ல போய் பேசியிருக்காரு. பேசி உண்மையாகவே சொல்லியிருக்காரு, நான் உங்களுடைய பெரிய ரசிகன், உங்களுடைய படங்கள்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு கஸ்தூரிராஜாவுடைய மகன் சொல்லிடுறாங்க. ரைட்டு, டைரக்டர் வந்து பாலுமகேந்திரா கிட்ட இருந்து வந்தவர், நல்லா அவருக்கு கதை, போய் நடிச்சா என்னன்னு. அந்த படம் அவ்வளோ பிரமாதமா இருக்கும். அந்த கெமிஸ்ட்ரின்னு வாங்கல்ல, ஒரு அம்மா மகனுக்கான கெமிஸ்ட்ரி இருக்குல்ல, சூப்பரா இருக்கும். இப்போ அதை தான் சோசியல் மீடியாவில் எழுதியிருக்காங்க. வெற்றிமாறனுடைய உதவியாளர் இயக்கியிருக்கிற இந்த பேட் கேர்ள் படத்துல பானுப்பிரியா எப்படி அம்மாவா நடிச்சாங்களோ அதே போல இந்த படத்துல கதாநாயகனுடைய அம்மாவா பானுப்பிரியாவோட தங்கச்சி shanthi priya நடிச்சிருக்காங்க அப்படின்னு நல்லா இருக்கு, பாராட்டிருக்காங்க. சில விமர்சனங்களுக்கு எதிர்மறையான விமர்சனம், நான் படத்துக்குள்ள போக விரும்பல. இந்த shanthi priya நிஷாந்தியா உள்ள வந்த கதை உங்களுக்கு தெரியுங்களா? ஏன்னா பானுப்பிரியா பெரிய பீக்ல கொடி கட்டி பறந்துட்டாங்க அந்த எயிட்டிஸ் காலகட்டத்துல, பயங்கர பீக்ல. ஒரு பக்கம் தமிழ், ஒரு பக்கம் தெலுங்கு, தெலுங்குல தான் பயங்கர சிரஞ்சீவி கூடலாம் பயங்கரமான டான்ஸ் கலக்கி எடுப்பாங்க. அம்மன் வேஷம் போட்டா அம்மன் மாதிரி, வேற ஒரு நடிகை வேஷம் போட்டா நடிகை மாதிரி, எந்த இதுக்கும் வந்து பொருந்தக்கூடிய ஒரு அற்புதமான நடிகை பானுப்பிரியா. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு புதுமுக நடிகரை கொண்டு வராங்க. ஒரு கிராமத்து கதை பேசப்படுகிறது. அந்த கிராமத்து கதைக்கு அந்த நடிகருக்கு படம் முழுக்க டவுசர் தான், சட்டை கூட கிடையாது, ஒரே ஒரு மேல் துண்டு. அவருக்கு கதாநாயகா நடிக்கிறதுக்கு இதே பிரச்சனை தான் போய் கேட்கும்போது அவர் போட்டோவை காமிக்கிறாங்க.
ஏதோ ஊர் நாட்டானுக்கு எங்களை போய் ஜோடியா நடிக்க கூப்பிடுறீங்களே, யாரோ குப்பை காட்டான் அவனுக்கு போய் நாங்கள் ஜோடியா நடிக்கணுமா, போங்க போங்க, இதுக்கும் பெரிய டைரக்டர் பெரிய ப்ரொடியூசரு எல்லாரும் விரட்டி விடுறாங்க. அப்ப சரி புதுமுகத்தை வச்சு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு இந்த கிராமத்து சாயலுக்கு அந்த கால அந்த காலகட்டங்களில் எயிட்டிஸ் நைன்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பாம்பே கேர்ள்ஸை கொண்டு வருவாங்க மாடல்கள். என்னங்க இது வந்து மதுரை பின்னணியில ஒரு ஒரு குக்கிராமத்தில் நடக்கிற ஒரு சம்பவம். கதாநாயகன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாடு மேய்க்கிற ஒருத்தர், இது எப்படிங்க இந்த பாம்பே கேர்ள்லாம் செட் ஆகும் அப்படின்னு போது ஒரு கல்யாண ஆல்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த பொண்ணு சூப்பரியா, யார் யா விசாரிங்க அப்படின்போது இது வேற யாரும் இல்லைங்க, பானுப்பிரியாவுடைய தங்கச்சி அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட போய் கேட்குறாங்க. முடிய முடியாதுன்றாங்க அவங்க அம்மா. ஒரு காலத்தில் பானுப்பிரியா நடிக்க வைக்கிறதுக்காக அவங்க அம்மா வந்து அவ்வளோ சிரமப்பட்டிருக்காங்க. தன் மகளுக்காக வாய்ப்பு தேடி அலைஞ்சிருக்காங்க. அதன் பிறகு நகல் நடிக்க வந்த பிறகு இந்த சினிமா எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய பாலிடிக்ஸ் நிறைந்த உலகம், இதுக்குள்ள எப்படி போராடணும், வேணாம் யாருமே இன்னைக்கு வந்து நம்ம குடும்பத்துல இருந்து யாருமே நடிக்க வேணாம் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு வந்த பிறகு இன்னொரு மகளை நடிக்க கூப்பிடுறாங்கன்னா அவங்க எப்படி ஒத்துப்பாங்க? அதை கேட்கறவங்க யாருன்னா இயக்குனர் கங்கை அமரன், தயாரிப்பாளர் சங்கிலி முருகன். அப்ப நிஷாந்தி ஒரு, அதான் நிஷாந்தி ஆரம்பத்துல அந்த பேர் வந்து பானுப்பிரியா தங்கச்சி நிஷாந்தி ஒரு ஸ்கூல் முடிச்சுட்டு யூனிஃபார்மோட வந்தப்போ அங்கேயே நின்று பேசுறாங்க. அப்படியே வாமா நீ வந்து ஒரு டெஸ்ட் ரூட் எடுக்கிறோம், ஒண்ணு இல்லை ஒரு டெஸ்ட் ரூட் எடுக்கிறோம், எடுத்து பார்க்குறோம், சரியா வந்தா ஓகே, இல்லைன்னா பரவாயில்ல நீ நடிக்க விருப்பம்னா ஓகே அப்படின்றாங்க. அதுதான் சொல்லியிருப்பாங்க நிஷாந்தி. மேக்கப் கூட கிடையாது, ஒன்றும் கூட கிடையாது, ஸ்கூல் யூனிஃபார்மோட போய் நிற்கிறேன். ஸ்டுடியோவில் வேறு ஒரு உடை கொடுக்கப்படுகிறது. ஒரு என்ன சொல்றது வந்து இந்த கிராமத்துல கட்டுவாங்க இல்லைங்களா, கொசுவை வச்சு அந்த சேலையெல்லாம் கட்டி பெரிய பொட்டு வச்சு மேக்கப்லாம் இல்லை எடுக்கிறாங்க. ஒரு போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க, ஒரு வீடியோ ஷூட் எடுக்கிறாங்க, ஓகேன்றாங்க. எங்க அம்மா கிட்ட போய் பேசுறாங்க. ஏன்னா ஒரு பெரிய டைரக்டர், ஒரு இசையமைப்பாளருடைய தம்பி, ஒரு பெரிய ப்ரொடியூசர் கங்கை அமரன், ஒரு பெரிய இன்னொரு ப்ரொடியூசர் சங்கிலி முருகன், ஓகே சொல்ல வைக்கிறாங்க, ஓகே பண்றாங்க. ஹீரோ இவர் தான் அப்படின்றாங்க. பக்குன்னு ஆகுது எனக்கு. என்னங்க வந்து ஹீரோ ஹீரோ ஆல்ரெடி எடுத்தாச்சு, டவுசர் படம் முழுக்க இப்படிதாம்மா இருப்பாரு, நீ அவரை தான் லவ் பண்ற, கதை நீ பாரு அப்படின்னு. அதுதான் எங்க ஊர் பாட்டுக்காரன். சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ராமராஜனை எங்கேயோ உச்சத்துல கொண்டு போச்சு. அப்பதான் சாந்தி பிரியாவுடைய பேரை வந்து நிஷாந்தின்னு வைக்கிறாங்க. இந்த நிஷாந்தி பானுப்பிரியாவை தாண்டி பிரமாதமா இருக்கிறாங்கப்பா. ஆக்டிங்ல முதல் படம் மாதிரியே தெரியல. ஒரு பள்ளிக்கூடம் படிச்சிருந்த பொண்ணு முதல் படத்துல கலக்குது. அவ்வளவு வாய்ப்புகள் வந்து குவியுது. அவங்க அம்மாவுக்கு ஒரு மன கஷ்டம் தான் வந்து. இன்னொரு எல்லா இதுவும் தட்டை கடிக்கிறாங்க. இவங்களுக்கும் நிஷாந்திக்கும் நடிக்க விருப்பம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரபு படம், ஒரு விஜயகாந்த் படம், தெலுங்குல நாகார்ஜுனா படம். அதுக்கப்புறம் சினிமாவில இருந்து தப்பிக்கிறது எப்படி, தப்பிக்கிறது எப்படி? நீங்க வாய்ப்புகளை என்னதான் மறுத்தாலும் திரும்ப சினிமா எங்கேயாவது கொண்டு வந்து நிறுத்திடும்.
நீங்க வேணான்னு சொன்னா கூட இவர் யார் தெரியுங்களா, இவர் தான் மணிரத்னம், இவர் தான் ராம்கோபால் வர்மா, இவர் தான் சங்கர் அப்படின்னு ஒரு பிரம்மாண்டத்தை காமிச்சு அவர் படத்தையும் நீங்க மறுக்கிறீங்களா அப்படின்ற ஒரு ஆசையும் கொடுத்து நடிக்க வச்சிருவாங்க. என்ன பண்றது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மராத்திய பட வாய்ப்பு கிடைக்குது. யாருக்கு? சாந்திக்கு, சாந்தி பிரியாவுக்கு மராத்திய பட வாய்ப்பு கிடைக்குது. அந்த மராத்திய படத்தில் நடிக்கிறாங்க. அங்க ஒரு நடிகரை வந்து மனசார லவ் பண்றாங்க. அந்த லவ்வுக்கு ஓகேன்றாங்க. ஆனால் அவங்க மராத்திய அந்த நடிகருடைய வீட்டுல எதிர்ப்பு எதிர்ப்பு வருது. இவங்க வீட்லயும் வந்து யாரு, shanthi priya வீட்டுல, பானுப்பிரியா வீட்டுல அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, அக்காவுக்கே இன்னும் கல்யாணம் நடக்கல, நீ எப்படி அப்படின்னு. இல்ல எனக்கு தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லை, பட வாய்ப்புகள் அப்படி வந்து குவியுது, வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த சமயத்துல பல பத்திரிகைகள்லாம் கூட எழுதுறாங்க. அப்போ ஒரு பெரிய அக்கா இருக்க தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிறதுல அது ஒரு பெரிய குற்றமா, ஒரு கிசு கிசுவா இதெல்லாம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதை பத்தியெல்லாம் கவலையப்படல, I don't care. சினிமாவுக்கு ஒரு நல்லெண்ணெய் தேய்ச்சி முழுக்கு போட்டு கிளம்பியாச்சு பாம்பே. கிளம்பி அங்க வந்து சுத்தமா சினிமாவை யாரை கட்டிட்டு ஒரு அன்பான கணவர், ஒரு அழகான குழந்தையுடன் ஒரு வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் சாந்தி பிரியாவோட ஒரு இன்டர்வியூ வந்து கண்கலங்க வைக்குது. என்னன்னா, ஒரு நாள் என் கணவர் வந்து டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. நான் கிச்சன்ல சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய மகன் உட்காந்துட்டு இருக்கான். உட்காந்துட்டு இருக்கும்போது அவருக்கு இந்த புறை ஏறுது. புறை ஏறி போய் சத்தம் ஓவரா சத்தம் கொடுத்து புறை ஏறும்போது த தலையில தட்டி தண்ணி கொடுப்பாங்கல்ல, அது ஒரு கட்டத்துல விக்கல் வந்து மாறுது, விக்கலா மாறுது. கேவிக்கிட்டே போது எனக்கு பயம் வருது. இவன் கத்துறான், அப்பா அப்பா அப்பான்னு கத்துறான், அம்மா அம்மான்னு கத்துறான். ஓடி வர தண்ணியை கொடுக்குற, தண்ணியை குடிச்சு ஒரு மூணு மடக்கு குடிக்கிறாரு. அந்த இடத்துல சுருண்டு கீழே விழுறாரு. விழுந்து அப்படியே ஒரு மாதிரி மாறி போகுது. நான் பதறி போறேன், கத்துறேன், என் மகன் கத்துறான், ஒண்ணுமே எனக்கு கை காலம் ஓடவே இல்லை. என்ன ஒண்ணு நடந்துச்சு என் கணவனுக்கு, ஏதோ ஒண்ணு நடந்துச்சுன்னா, நான் இருந்த வீட்டுக்கு மேல வந்து ஒரு மருத்துவர் இருந்தார், ஒரு டாக்டர் இருந்தாரு. அவர் சத்தம் கேட்குது, அவர் நல்ல நேரம் அவருடைய சத்தம் கேட்குது. ஓடி வராரு. ஓடி வந்து பார்க்கறாரு, நாடி பார்க்கறாரு, இது பண்றாரு. பார்த்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கல், சீக்கிரமா எமர்ஜென்சி ஐசியூ கொண்டு போங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்லி ஆம்புலன்ஸ் அவரே வைக்கிறாரு. ஆனால் பயன் இல்லை. ஒரு மாரடைப்பை என் கணவரை, அவர் சொந்த கணவருடைய அந்த மாரடைப்பை என் கண் முன்னாலே நான் பார்த்தேன். நான் என் மகனும் பார்த்தேன். அதுல இருந்து நான் மீள்றதுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டேன். நான் அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு அவ்வளோ பெரிய நாட்கள் ஆச்சு. இது என்னடா வாழ்க்கை இது, சினிமாவே வேணா வெறுப்பா இருந்த சமயத்துல அக்கா சினிமாவில் அவ்வளவு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அக்கா அவ்வளவு சிரமத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த சினிமா உலகம் எனக்கு ஏன் அப்படின்னு அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக வந்து நான் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கைக்குள்ள கடவுள் இப்படி ஒரு சோதனையை வைக்கிறான். என் கணவர் சுருண்டு போன அந்த அந்த நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு ரீவைண்ட் ஆகிட்டே இருக்குது. அதுல இருந்து மறக்கிறதுக்கு என்னால முடியல. என் மகன் தான் எனக்கு ஒரு பெரிய ஆறுதல்.
அதை தாண்டி எவ்வளோ வாய்ப்புகள் வருது, சுத்தமாக நான் ஒதுங்கிட்டு ஒரு பக்கம் இருக்கிறேன், நான் தனியாக நான் போயிட்டேன் நான். ஆனால் இன்னொரு பக்கம் என் அக்காவிற்கு அவ்வளோ அழுத்தம், பானுப்பிரியாவுக்கு அவ்வளோ கொடுமைகள், அவ்வளோ துரோகங்கள் எல்லாம் நடக்குது. பானுப்பிரியாவுடைய வாழ்க்கையும் இப்படிதாங்க வந்து காலத்து கொடி கட்டி பறந்தாங்க. சைதை தமிழரசின் ஒரு கேரக்டர் தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தி பாட்டில் விட்டு அடிக்கிற அந்த கேரக்டர் இருக்குது பாருங்க, நிஜத்துல இப்படிதான் பொழுது பானுப்பிரியா அப்படின்னு பயந்தவங்களாம் உண்டு. நான் இன்டர்வியூ எடுத்திருக்கேன். பானுப்பிரியாவோட வீடு எங்க இருந்ததுன்னா டி நகர் விஜயராகவா ரோட்ல இருந்தது வந்து ஒரு பெரிய வீடு வந்து. அதன் பிறகு சினிமா கம்பெனிக்கெல்லாம் வாடகை விட்டாங்க. அது எனக்கு தெரிஞ்சு ஆர் கே செல்வமணி ராஜாலின்னு ஒரு படத்தோடைய ஆபீஸ் அங்கதான் வச்சிருந்தார், ரொம்ப மெயினான இடத்துல. அந்த வீடு வந்து தன்னுடைய சகோதரர்களால் அபகரிக்க அபகரிக்கப்பட்டதாக கூட அழுதுருக்காங்க, வந்து துரோகம் செய்யப்பட்டதா. பானுப்பிரியா வாழ்க்கையிலும் தனக்கு ஒரு துணை கிடைக்க மாட்டாங்களா, தனக்கு இந்த சினிமா வாழ்க்கையே வேணாம், தான் ஒரு இல்லற வாழ்க்கையை ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்வோம் வாழப்போறோம் அப்படின்னு ஒரு கனவோட திருமணம் பண்ணி அவருடைய கணவர் பானுப்பிரியோட கணவரோட ஒரு பூச்சி கடிச்சு விபரீதமாகி அதுல இருந்து அவங்க மீள முடியாத ஒரு இதுவானாங்க. ஒரு கட்டத்தில் சொந்த பந்தங்களை ஏமாத்திட்டாங்க. வீடு இல்லை, வாசல் இல்லை, நடுத்தருக்கு வந்தாச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த நேரம் ஏவிஎம்ல இருந்து ஒரு அழைப்பு வருது, ஒரு சீரியலுக்கு வந்து, ஒரு மெகா சீரியல். அப்ப சீரியல் கொடி கட்டி பறந்துகிட்டு இருக்கு. அப்ப சீரியலுக்கு அழைப்பு வருது, சீரியல்ல நடிக்கிறாங்க. சீரியல்ல வார வார வாரம் சம்பளம். அப்ப என்னன்றாங்க, ஒரு ஒரு ஹோட்டல்ல உங்களை தங்க வைக்கிறோம் அப்படின்றாங்க. பானுப்பிரியாவுக்கு என்ன தோணுது, ஹோட்டல்ல தங்க வச்சா என்னதான் அவங்க எத்தனை நாள் ஹோட்டல்ல பில் கொடுப்பாங்க, ஒரு நாலு நாள் அஞ்சு நாள், எந்த ப்ரொடக்ஷன் நிறுவனமா இருந்தாலும் சரி, நடிக்கிறது சீரியல்ல. அதன் பிறகு நாம தானே கொடுத்தாலும் சீரியல்ல சொற்ப வருமானம், அந்த ஹோட்டல்ல ஒரு நாளுக்கான ரூம் சார்ஜ் அவ்வளோ. அப்ப அந்த அந்த ப்ரொடக்ஷன் நிறுவனம் ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா இவ்வளோ பெரிய ஸ்டுடியோல உங்களுக்கு ஒரு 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 அறை ஒதுக்கப்படுறோம் ஏசியோட, நீங்க ஃப்ரீயா இருக்கலாம், நீங்க இங்க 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 தங்கிக்கலாம் அப்படின்னா மன நிம்மதியாகிடுது வந்து அவங்களுக்கு. அந்த சீரியலும் மெகா சீரியல் அந்த அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் எப்படி பாருங்க, ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு பெரிய பங்களாவில சொடக்கப்பட்ட அவ்வளோ பேரும் கொண்டு வர்றதுக்கு அவ்வளோ ஆட்கள் இருந்த ஒரு நடிகையுடைய நிலைமை அப்படியே இறங்கி ஒரு பெரும் ஸ்டுடியோவில் ஒரு சின்ன அறையில் ஒரு ஒரு அறையில் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டிய ஒரு நிலை. அதை பத்தி கூட கவலைப்படல. அந்த நிறுவனம் வந்து ஏவிஎம் நிறுவனம், உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். பானுப்பிரியா அதை தவறாவே சொல்ல, அவ்வளவு பெரிய வாழ்க்கையோட உச்சத்துக்கு போய் உச்சிக்கு போய் கீழே இறங்கி வந்து மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சுதான். நான் நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு ஐஃபா அவார்டு ஹைதராபாத்தில், அந்த ஐஃபா அவார்டு கலந்துக்கிட்டு ஹைதராபாத் ஏர்போர்ட்ல இருந்தப்போ பாட்டு சாதாரணமாக பானுப்பிரியா ஒரு ஒரு சாதாரண ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருந்தாங்க. யாரும் ஒன்றும் கண்டுக்கவே இல்லை. நான் போய் பேசணும்னா நல்லா இருக்கிறீங்களா எது, நான் ஒரு முறை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன் அவங்கள. அதே விஜயராகவ் ரோடு டி நகர்ல இருந்த வீட்டில் இன்டர்வியூ பண்ணி நல்லா இருக்கிறீங்களா எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு பேசணும். அந்த முகம் இருக்கு இல்லைங்களா, அந்த சோகம் வந்து அவங்க முகத்தில் அப்படி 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 கிடந்தது. ஏறக்கூட அதே போலதான் அவங்களுடைய தங்கை வாழ்க்கையிலும் அந்த சோகம் நடந்திருக்குது.
shanthi priya ஒரு இன்டர்வியூல என்ன சொல்றாங்கன்னா, எங்க அக்காவை இந்த இண்டஸ்ட்ரி அப்படியே ஒதுக்குனாங்க, இண்டஸ்ட்ரி மட்டும் இல்ல அவங்களோட நடித்த சக நடிகைகள்லாம் ஒதுக்குனாங்க. நீங்க நிறைய கவனிச்சிருப்பீங்க, இந்த எயிட்டிஸ் ரீயூனியன் ஒரு ஸ்டில் ஒரு, நான் யாரான்னு சொல்ல விரும்பல, வந்து நீங்க பார்த்துருப்பீங்க எயிட்டிஸ் ரீயூனியன் அப்படின்னு கலர் கலரா இது மாதிரிலாம் சட்டெல்லாம் போட்டுக்கின்னு டவுசர்லாம் போட்டுக்கிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஒரு பஃபே இதெல்லாம் இது பண்ணிக்கின்னு போஸ்ட் கொடுப்பாங்க, தப்பு இல்லை. அந்த ரீயூனியன்ல எங்கேயாவது பானுப்பிரியாவுடைய போட்டோவை பார்த்துருக்கீங்களா? எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த எயிட்டிஸ்ல கொடி கட்டி பறந்த ஒரு நடிகைங்க பானுப்பிரியா. அதை தான் shanthi priya சொல்றாங்க. அந்த எயிட்டிஸ் ரீயூனியன்ல கூட எங்க அக்காவை வந்து சேர்க்கல, எங்க அக்காவை கூப்பிடல, அப்படி இந்த இண்டஸ்ட்ரி ஒதுக்குச்சு, அப்படி மற்றவர்கள் ஒதுக்குனாங்க, என்ன காரணம் அப்படின்னு என்ன காரணம்னே தெரியல. ஒரு சமயம் இவங்க ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாங்க, இவங்க யார் கூடயும் பழகல, இவங்க உச்சத்துல இருந்தப்ப யாரையாவது மதிக்கலையா, ஒன்னும் காரணமே தெரியல. ஆனா அந்த ரீயூனியன்ல நின்றுட்டு இருக்கவங்களாம் அப்படி ஒன்றும் அப்படி தங்கமானவங்களாம் ஒன்றும் கிடையாது, வந்து இல்லது வந்து விழுந்து விழுந்து பழகிறவங்களாம் கிடையாது, கண்ட்ரோவர்சிலாம் இருக்கு. அதை தாண்டி ஏன் கூப்பிடலன்னு வந்து சாந்தி பிரியாவுக்கே தெரியல அப்படின்போது பானுப்பிரியா தான் அதை வந்து சொல்லி ஆகணும். இப்போ கூட வந்து பானுப்பிரியாவுக்கு அவ்வளோ பட வாய்ப்புகள் வருகிறது, வந்தா கூட நான் ஏதோ செலக்ட் பண்ணி தான் நடிப்பேன். இந்த பொல்லாதவன் படத்தை கதையை கேட்ட பிறகு, அந்த டைரக்டரை பார்த்த பிறகு, தனுஷ் என்கிட்ட பேசின பிறகு நான் நடிச்ச பாருங்க, அது மாதிரி செலக்ட் பண்ணி தான் நடிப்பேன். இப்ப shanthi priya என்ன சொல்றாங்க, பல காலம் நான் வரவே இல்லை, வீட்டை விட்டு வரவே இல்லை, சினிமாவே வேணான்னு இருந்தப்போ இந்த பேட் கேர்ள் கதையை வந்து எனக்கு சொன்னாங்க அந்த டைரக்டர். அந்த பெண் சொன்ன பொழுது எனக்கு அவ்வளோ இதுவாக இருந்தது, நீங்க வாங்க மேடம் நடிங்க அப்படின்னு. நடித்த பிறகு என்னை பார்த்தவங்க, செட்டில் பார்த்தவங்க, பழைய பத்திரிகையாளர்கள்லாம் பார்த்துட்டு இன்னும் அப்படியே இருக்கிறீங்க, இன்னும் நிஷாந்தின்னு அந்த பேரை வச்சு கூப்பிட்டாங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில. என்னுடைய முதல் படம் எங்க ஊர் பாட்டுக்காரர்ல எல்லா பாட்டும் இட்டு நான் அதை கொசுவை வச்சுக்கின்னு பல ஊருக்கு போயிருந்தேன். நான் எல்லாரும் என் ஒரிஜினல் அந்த ஒரிஜினல் பேரை விட்டு அந்த கதாபாத்திரத்தோட பேரை இது பண்ணாங்க. மதுரையில வந்து எங்க ஊர் பொண்ணு நீங்கன்னு கொண்டாடினாங்க. நான் ஆந்திராவை சேர்ந்தவள், மதுரையில என்னை வந்து கூப்பிட்டு இது பண்ணாங்க, எங்க ஊர் பொண்ணு நீங்க அப்படின்னாங்க. அப்படி ஒரு வரவேற்பு தமிழ் சினிமா ரசிகர்கள், தமிழ் சினிமா அந்த மக்கள் அவங்க வந்து மறக்காம நிஷாந்தின்னு கூப்பிட்டது எனக்கு அவ்வளவு பெரிய இதுவா இருந்தது. இந்த சோகத்திலிருந்து விடுபட்டு இந்த ஒரு படத்துல நடிச்ச இவ்வளவு பேருடைய பாராட்டு என்னை எங்கேயோ வச்சு கொண்டு போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதெல்லாம் மறந்துகிட்டு இருக்கேன்னு. நம்ம ஒரு நடிகை தானே, அவங்களுக்கு என்ன ஆடி கார்ல போறாங்க, பென்ஸ் கார்ல போறாங்க, செவன் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றாங்க அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். அவர்களுக்கு பின்னாடியும் இவ்வளோ பெரிய ஒரு சோகம், இவ்வளோ பெரிய ஒரு அழுத்தம், இவ்வளோ பெரிய ஒரு கொடுமை இதெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் ஒரு சின்ன லேயர் மாதிரி அதையெல்லாம் மறைச்சிட்டு தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதையும் மீறி அவங்களுக்கான சந்தோஷம் ஆண்டவன் எப்பொழுது இது போன்ற ஒரு ஏதாவது ஒரு வடிவில் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். அந்த சந்தோஷத்தை பெரும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்கு பாருங்க. அதுதான் மனோதைரியம். அந்த மனோதைரியம் எல்லாருக்கும் வர வேண்டும். எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.